Back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ ஓப்பனாக எல்லா விஷயங்களையும் நம்ம எப்படி ஷேர் பண்ணிக்கிறோமோ பிஸ்னஸை நோக்கி, அதே மாதிரி தான் இப்போவுமே ஓப்பனாக ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம், இன்னைக்கே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ இது என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு தரத்துக்காக நம்மளுடைய லோகோ போட்டு, ஸோ நம்ம வந்து சோப் மேக்கிங் முடிக்கிறவங்களுக்காக இந்த சர்டிஃபிகேட் இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஜஸ்ட் நான் என்னோட ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஜஸ்ட் 20 சர்டிஃபிகேட் தான். என் மேல நம்பிக்கை இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, எல்லாருமே எல்லா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் அடிக்கிறப்போ வெறும் 20 சர்டிஃபிகேட் தான் நான் ரெடி பண்ணி கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்தேன். என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா சூரியபிரியாவுக்கு முன்னாடி ஒருத்தவங்க டைரெக்டாக வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்க தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் சூரியபிரியா வந்து ஏன் மறக்க முடியலன்னா, அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லைவ்ல யூடியூப்பை பார்த்து வந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே சூப்பராக சேல் பண்ணி ட்ரக் அந்த மாதிரி ஏதாவது விஷயத்துல இருந்தாங்கன்னா அவங்களை தனியாக வச்சுருப்பாங்க ஒரு காப்பகத்தில். அந்த குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரியான கிளாஸஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமைத்து கொடுத்தாங்க ஒரு சிஸ்டர். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் thank பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி தொழில் மையங்களில் soap making classes government எடுக்கக்கூடியது நம்மளையுமே கூப்பிட்டுருந்தாங்க. மகளிர் குழுவில் ஒரு 3 மகளிர் குழு நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம். 30 30 பேர் இருக்கக்கூடியது. பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா என்னால் வெளியூருங்களுக்கு போய் சொல்லித்தர முடியாது. திருச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் என்னால் முடியும். அதுக்கு மேலே தூரமாக அப்படின்னா, ஏன்னா நமக்கு டெய்லியுமே இருக்கும் கிளாஸஸ், ஒரே கவர்மெண்ட் கிளாஸஸ்லாம் ஒன் டேல முடியாது, 1 வீக் 3 டேஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி அவங்க நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 90 பேருக்கு 3 கிளாஸ் நம்ம கவர்மெண்ட் கிளாஸ் அட்டன் பண்ணோம். அதுக்கப்புறம் கேட்டாங்க, பட் என்னால் முடியாது வெளியூருங்களுக்குலாம் வந்து அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நம்ம ஸ்டே பண்ணி ஒரு 6 நாள் அங்கே இருந்து சொல்லணும். நான் 6 நாள் அங்கே எங்கிட்டாவது நான் போனேன்னா இங்கே அவ்வளோதான். ஏன்னா நம்ம சோப் மேக் பண்ணுறோம், ரீசெல் பண்ணுறோம், கிளாஸ் அட்டன் பண்ணுவோம், டெய்லியும் அவ்வளோ ஃபோன் வரும். ஃபோன் வரவங்க எல்லாருமே ஆர்டர் கொடுப்பாங்களான்னு தெரியாது, ஆனால் ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா வாட்ஸ்அப்பில் டக்குன்னு சாட் பண்ணுவாங்க, ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஃபோனில் எப்போதுமே அவைலபிளாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸில் இருக்காங்க, நம்மளால் ஒரு இடத்துக்கு போய் 4 நாள் 6 நாள் இப்படி இருந்து நம்ம டைம் ஒதுக்க முடியாது. ஸோ கிளாஸ் எனக்கு அந்த விஷயங்கள்லாம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்து திருச்சியில் கேர்ள்ஸ் மகளிர் குழுவுக்குமே கவுன்சிலிங், அதை ஒரு பிஸ்னஸ் உமனாக நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கோம், என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு மோட்டிவேஷனல் தர விதமாக வந்து பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு அந்த ஒரு வாய்ப்பையுமே ஒரு சிஸ்டர் நம்மளோட சேனல் பார்த்து தான் கூப்பிட்டாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பேசுறீங்க, அதுதான் சொல்வேன் இல்லையா, ஒருத்தவங்க சொன்னாங்கன்ட்டு இறந்து போகிற தருணத்தில் கூட உங்கள் பேச்சை கேட்டானா அவன் பொழைச்சிக்குவான் அப்படின்னாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கு, நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி எங்களுடைய அசோசியேஷனில் வந்து பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேயுமே நம்ம போய் பேசியிருந்தோம். அவங்களுமே ரொம்ப ஹாப்பியாக நம்மளுக்கு மூமெண்ட்லாம் வந்து நல்லா கிஃப்டெல்லாம் பண்ணிட்டு நம்மளை வந்து அமுச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வாய்ப்புமே எனக்கு இந்த கிளாஸ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துச்சு அப்படின்னா, நம்மளை நம்பி வெளிநாட்டிலிருந்து, சரிங்களா, நம்ம திருச்சியிலேருந்து வரவங்களே யோசிக்கிறாங்க, எங்கக்கா இருக்குன்னு கேட்பாங்க, டைம் ஒதுக்குவாங்க. அதுக்கு நான் அவங்களுக்கு டைம் தேவைப்படும். பட் வெளிநாட்டிலேருந்து நான் கொடுத்த அட்ரஸை வச்சு இங்கே வந்து தங்கி இருந்து கிளாஸ் கற்றுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் படித்த நிறைய பேர்த்துக்கு soap making class நம்ம எடுத்தோம். ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு அஜித்தாவாக ஒரு டாக்டர் படித்தவங்களுக்கு சைன் பண்ணுறப்போ நான் ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். ஓகே, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் இருந்துச்சு. அப்படி ஒரு சர்டிஃபிகேட், ரெண்டு சர்டிஃபிகேட், அப்படி 20 சர்டிஃபிகேட் நான் ஃபஸ்ட்டு அடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கை வந்து 30, நான் எடுத்தோன்னா 50 100எல்லாம் போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50, 30க்கு அப்புறம் 20 ஒரு 2 வாட்டி, அப்புறம் 30, அப்புறம் 50. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே 100 அடிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம 100 அடித்தோம். 100 அடித்தது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்லேயே எனக்கு 100 சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் 200 ஒரு 3-4 வாட்டி அடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் இப்படி யார் எல்லாம் ஓப்பனாக சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இது ஒரு கண்டென்ட்டா அப்படின்னா என்னால் முடியறது உங்களாலேயும் முடியும். இப்போ இத்தனை பேர் soap making classes attend பண்ணாலும் இன்னொருத்தவங்க கிளாஸ் எடுத்தாலும் ஏன் அஜிவேல் நேச்சுரலை பார்த்து வராங்க அப்படின்னா இதே தான். ஸோ எப்போ ஃபோன் பண்ணாலும் அவைலபிளாக இருப்பேன். என்ன டவுட்டுனாலும் உடனே கிளியர் பண்ணுவேன். எங்கேயோ கிளாஸ் முடிச்சு வச்சிருந்தாலும், கிளாஸ் தெரிஞ்சு பொருள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த அக்காட்ட ஒரு ஃபீஸை கட்டி கிளாஸை முடிச்சு வச்சிருவோம். ஏன்னா அவசரத்துக்கு இந்த அக்கா உதவுவாங்க. திடீர்னு லைசன்ஸ் கேட்குறாங்கன்னா அந்த அக்கா எடுத்து கொடுப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் லேப் டெஸ்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா இந்த அக்காட்ட சொன்னால் உடனே பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அந்த அக்காவோட காண்டாக்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் என் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது நானாக சொல்லலை, ஸ்டூடெண்ட்டுமே சொன்னது தான். நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் நான் கிளாஸ் கற்றுக்கிட்ட இடத்துல ஃபோன் பண்ணாலோ மெசேஜ் பண்ணாலோ ரெஸ்பான்ஸ் இல்லைக்கா, அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்டேன். நான் என்ன தேடி வந்தேன்னு உங்ககிட்ட அந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ எப்போதுமே நீங்கள் கனெக்ட்லேயே இருங்க, எனக்கு ஏதாவது தேவைன்னா உதவி பண்ணுங்க, இவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டுமே நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போ ஏதோ ஒரு ப்ராடக்ட் செய்கிறாங்க, கடையில் எதுவும் கொடுக்குறாங்க, ப்ராப்ளம் வந்துருச்சு, அந்த நேரத்தில் நம்ம ஒரு லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க பிஸ்னஸ் ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸை நம்ம எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுறோம், அதை ப்ராப்பராக செய்யாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போனதுக்கப்புறம் நம்ம அதை சரி பண்ணுறதை விட செய்யறப்பயே அழகாக சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறோம் அப்படிங்கிறப்போ. ஆனால் ஒன்று, என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க எல்லாருமே நீங்கள் நிறைய பேர் நல்ல பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இன்னுமே தேடிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணணும், என்ன லைசன்ஸ் வேணும், என்ன வேணும், ஏது வேணும், இது எங்கே கொடுக்கறதுன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. ஆனால் என்னோட ஸ்டூடெண்ட் தைரியமாக இருக்காங்க. இருக்கோ இல்லையோ, இல்லைனாலும் அந்த அக்கா வாங்கி கொடுப்பாங்க. என்கிட்ட முடிச்சவங்க அந்த ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க, அந்த அக்கா வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய காஸ்மெட்டிக்ஸ் திங்ஸ் செய்யக்கூடிய வீடியோஸை வந்து பதிவிறக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு நம்மளை வந்து ஒரு லைசன்ஸ்க்காக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் நெருங்கி போகிறப்போ அவங்க சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு மருந்து தயாரிக்கிறவங்க மருந்தை எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி வீடியோ போடுவாங்களா? போட மாட்டாங்க. அரசாங்கத்துடைய பெரிய பட்ஜெட் எதுலேருந்து ஒதுக்கீடு வரி வருது? மது பொருட்களை செய்யறத வீடியோ போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஆனால் அதேயோட சேர்ந்தது தான் இந்த காஸ்மெட்டிக்ஸ். உங்களுக்கு நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு மெஷர்மெண்ட்டே கொடுத்தாலும் பேசிக் இதனால் என்ன சைடு எஃபெக்ட் வரும், இது எதுக்காக போகிறோம், இது எதுலேருந்து உருவாகுது, இது ஹெர்பல் தானா, அது எல்லாம் எதுவுமே ஹெர்பல் கிடையாது. மஞ்சிஸ்தா, குப்பமேனி, பப்பாயி யூஸ் பண்ணுறீங்களே அது மட்டும்தான் ஹெர்பல். இந்த மாதிரி கோஜிக் ஆசிட்டாக இருக்கட்டும், அதை நெல்லுலேருந்து எடுக்கிறோம், இதை வெண்ணெயிலேருந்து எடுக்கிறோம், வாட்டவர். அப்புறம் எதுக்குங்க அதை காஸ்மெட்டிக்ஸில் கொண்டு வந்திருக்காங்க? அளவு இருக்குது, அதோட சைடு எஃபெக்ட் இருக்குது. ஸோ அதை எவ்வளோ போடணும், என்ன விவரம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி கொடுக்கக்கூடிய கிளாஸஸ் எதுவுமே ஃப்ரீ கிளாஸஸ் வீடியோஸ்னு இப்போ போட்டுட்ருக்காங்க. பட் அது வந்து கவர்மெண்ட்டுக்கே எப்படி சொல்கிறது, சட்டத்துக்கு முரண்பாடான பதிவிறக்கத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் அவங்கள, ஏன்னா அவங்க பேசுகிறப்போ அவங்களோட கிளாஸஸ் வீடியோஸ் பார்க்குற கிளாரிட்டியே தெரியும். பேசிக் எதுவுமே இருக்காது. அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா அதை பற்றின பேசிக் நாலேஜ்னு இருக்குது. அந்த விஷயம் எதுவுமே அதில் இருக்காது. ப்ராடக்டோட மெஷர்மெண்ட்டுங்க இதே மாதிரி இதே பார்த்து செய்யுங்க, பக்கத்தில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுங்க, எம்எஸ்எம்இ வாங்கி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட கொடுங்க, அவ்வளோதான். அதுக்கு சேல்ஸுக்குன்னு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி லேப் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, லேப் டெஸ்ட் பண்ணி நீங்கள் கொடுங்க, செஞ்சு சேல் பண்ணுங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமாங்க இந்த காஸ்மெட்டிக்ஸில். மண்டையை பிச்சுக்கிட்டு அவ்வளோ அழுதுட்டு நடு ரோட்டில் பைத்தியம் மாதிரி நின்று அழுதுட்டு இருந்தேன். என்ன தேடல், இதில் எது ஆரம்பம் எது முடிவுனே தெரியாது, தேடிக்கிட்டே இருக்கேன். என்னதான் நீங்கள் கூகுளில் உட்காந்து தேடினாலும் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்காது. யூடியூப்பில் தேடினாலும் கிடைக்காது. நான் எழுதி வேணால் தரேன், கிடைக்காது. நீங்கள் டைரெக்டாக போகணும். டைரெக்டாக ஒரு ஆஃபீஸில் உட்காந்து பேசுகிறப்போ அவ்வளோ விஷயங்களை நீங்கள் கேதர் பண்ணுவீங்க. அதை தான் நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ண விஷயத்தையும் நான் வச்சுக்காம உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஸ்டூடெண்ட் தெளிவாக இருப்பாங்க. என்ன விஷயம் தெரியுதோ இல்லையோ, என்னென்ன வாங்கணும், எப்பப்போ வாங்கணும், எதை எங்கே கொடுக்கணும், எப்படி செய்யணுங்கிறது கரெக்டாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பிஸ்னஸையும் எப்படி பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் கரெக்டாக இருக்கும். என்ன லோன் வாங்கணும், எப்படி பேங்க்குக்கு வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணணும், எந்த மாதிரியான லோனு டேரெக்டாக போய் அப்ரோச் பண்ணணும், என் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லி கொடுப்பேங்க. அப்படி தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறதுனால அஜுவேல நேச்சுரல் நோக்கி நாளைக்கு சாட்டர்டே, நாளைக்கு கூட ஒருத்தவங்க கிளாஸுக்கு புக் பண்ணியிருக்காங்க, வராங்க. நீங்கள் நான் நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா ஒரே நாளில் வந்து கிளாஸை வைங்கக்கா, 5 பேர் 10 பேர் வச்சு. அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஒரு பேர் இருக்காங்க, ஒரு பேருக்கு கேள்வி கேட்க சங்கடப்பட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? 1000 ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தவங்க பக்கத்துல இருந்து சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் தானே நம்ம யோசிப்போம். ஸோ அதை விட்டுட்டு 10 பேர் வந்தால் சரிதான், 25,000 ஃபீஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு நாளில் நடத்துறது பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்க இந்த வாசப்படியை எடுத்து போகிறப்ப இந்த கடை நல்லா கற்றுக்கிட்டோம், நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த தாண்டி போகிறப்ப நம்ம சூப்பர் பிஸ்னஸாக பண்ணிடுவோன்னு ஒவ்வொருத்தவங்களும் நினச்சிட்டு வெளியே போகணும்.
அந்த மாதிரி தான் இருக்கணுங்கிறதுக்காக தான் இண்டிவிஜுவலாக காலையில் 10:30 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா 3 மணி 4 மணி வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும். அப்போ அவங்களோட எல்லா கேள்விகளும் நானே சும்மா இருக்க மாட்டேன், வாயை பிடுங்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு கேள்விகள் உருவாகலைனாலும் சங்கடப்பட்டாலும் கொஞ்சம் அவங்கள பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணாதான் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே சொல்லுவாங்க. தப்போ ரைட்டோ அவங்க எடை போடுறதுல அவங்க அதை எடுத்து மெஷர் பண்ணுறதுலேயே அவங்களுக்கு அதில் டச் இருக்காது முத கொண்டு நம்ம கண்டுபிடிச்சி அந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி ஓப்பனாக என்கிட்ட சொல்லிடுவாங்க, எனக்கு இது தெரியும், இதுல இருந்து மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் நாலேஜ் அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு பேசிக் நாலேஜ்லாம் விட்டு தள்ளிட்டு இன்னும் அடுத்தது என்ன சொல்லித் தரலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே உங்களால் உருவானது தான். நான் ஒருத்தவங்க கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட நான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து செயின் மாதிரி போகிறதுனால என்னுடைய இந்த சோப் மேக்கிங்கில் நாலேஜுமே டெவலப் ஆயிருக்கு. அதுக்குமே நீங்கள் தான் காரணம். இப்போ இதில் எவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா 1000 இருக்குது, சரிங்களா? என்னுடைய நம்பிக்கை 1000. இந்த 1000 எவ்வளோ நாள் ஆகும் இல்லை எத்தனை வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இந்த எப்படியும் நம்ம சொல்லி கொடுத்துருப்போங்க. ஆனால் எண்ணி இந்த மாதிரி கணக்கெடுத்து 1000 சர்டிஃபிகேட் தீர்றப்ப நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன், என்னோட ஸ்டூடெண்ட் 1000 பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இருக்குது, இந்த பாருங்கள், இந்த நோட்டில் வந்து ஸ்டூடெண்ட் எல்லாரும் எழுதி வச்சுருக்கேன். 1000 பேர் தொற்றுப்போமா நான் இன்ன வரைக்கும் கணக்கு பண்ணதில்லை. பட் ஃபஸ்ட் டைம் 1000 சர்டிஃபிகேட் அடித்து, பட் இதுலேயே 28 சர்டிஃபிகேட் பெண்டிங் தர வேண்டியது இருக்குது, சரிங்களா? ஸோ 1000 சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக காலி பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கணும். காலி பண்ணணுங்கிறத விட சொல்லி கொடுக்கணும், அவங்க அதை பிஸ்னஸாக பண்ணணும். நான் 1000 பெண்களையோ ஆண்களையோ ஒரு தொழில், சொந்த தொழில் செய்யறதுக்கு உருவாக்க போகிறேன் அப்படிங்கிறப்போ இதை பார்த்து பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதை நான் வாங்கி என் வண்டி முன்னாடி வச்சு எடுத்துகிட்டு வரப்போ, ஐயா நான் இவ்வளோ பேத்துக்கு தொழில் சொல்லி தரப்போறேன்னு முருகன்கிட்ட பேசிக்கிட்டே வரேன். அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ பேர்த்த நான் உருவாக்க போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீக்கிரம் சொல்லித்தரணும், மாதம் 30 பேர் வரணும், 40 பேர் வரணும், சீக்கிரம் அதை தீர்த்தரணும், 1000 பேர் அவங்க எனக்கு இது போதுண்டா கடவுளே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இதை என்னோட எப்படி சொல்கிறது பெரிய விஷயமா அச்சுவாக நினைக்கிறேன். இது இத்தனை 1000 ஸ்டூடெண்ட் வரல, ஆனால் இந்த 1000 சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுக்கிறதையே வச்சு இருக்கிறதையே பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடித்ததே கண்டிப்பாக இவ்வளோ ஓடி இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் வந்து கனெக்ட் பண்ணி இந்த 1000 சீக்கிரம் கிளாஸஸ் உங்களுக்கு வரணும், உங்களுக்கு சொல்லித்தரணும். சாமிகிட்ட வச்சு நீங்களும் ஒரு நல்ல தொழில் செஞ்சு நல்லா வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணி சாமிகிட்ட வச்சு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கும் ஒன்று எடுத்துகிட்டு போனேன். நம்மளுடைய எப்போதுமே ஃபேவரட்டான வெக்காளியம்மன் கிட்ட வச்சுட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு மேலே செய்ய கிளாஸ் எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி கிளாஸ் எடுத்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே தனக்குன்னு ஒரு தொழில் செஞ்சு தனக்கு கைக்கு நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கணும். என்னால் முடியும் அப்படிங்கிறப்போ பெண்களான உங்களாலேயும் முடியும். 30 வயசு 35 வயசுக்கு மேலே தான் நமக்கான சுதந்திரத்தையே வீட்லேயும் சரி, அம்மா வீட்லேயும் சரி, புருஷன் வீட்லேயும் நமக்கு கிடைக்கிது. நம்மளோட போராட்டம் அப்படிங்கிறது 30 வயசு 35 வயசு, 60 வயசாயிடுச்சு, 70 வயசாச்சு அப்படின்னு நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் சொல்லுவேன், வயசு ஒரு தடையே கிடையாது.
வயசு என்னங்க, நம்பர் தான், மனசு தான் காரணம். இப்போவும் எனக்கு உண்மையாக சொல்கிறேன், என்னோட ஒபிசிட்டிக்காக இருக்கட்டும், நான் என்னுடைய பேச்சுக்கு, என் குழந்தைங்கள்ட்ட இன்னுமே குழந்தைங்களாக தான் இருக்கேன். அதனால எனக்கு வயசாச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே எனக்கு வந்ததே கிடையாது. ஒரு மெச்சூரிட்டியாக நடந்துக்குவேன்னா நான் நடந்துக்கணும் அவசியமே கிடையாது. இவ்வளோ ஜாலியாக இருக்கிறதுனால தான் நம்ம வயசானதும் ஃபீல் ஆகலை, நம்மளை நம்மளே ப்ரெசன்டபுளாக பார்த்துக்க முடியுது, எதுனாலும் ஃப்ரீ மைண்டோட செய்ய முடியுது. குழந்தைங்க கூட ஆடி ஓடி விளையாடுறதுனால தான் எனக்குமே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது. ஸோ உங்களோட வயசை நினச்சோ, இவ்வளோ வயசாகிடுச்சு இனிமேல் என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ வயசு ஆயிடுச்சே, இவ்வளோ வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத யோசிக்கவே யோசிக்காதீங்க. வயசெல்லாம் தூக்கி போட்டுட்டு என்ன வேலை செய்யலாம், 2025க்குள்ளே என்ன பண்ணலாம், 2026 பிறக்கிறப்ப என்ன பண்ணலாம், அதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் இந்த வீடியோ ஒரு பெரிய மோட்டிவேஷன்லையோ இல்லை வாழ்க்கை திருப்பத்தையோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நிறைய பேர் ப்ரொமோஷன், ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய ப்ராடக்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ நான் எல்லாமே வாங்கி வச்சுட்ருக்கேன். நான் ஏன் இன்னும் வீடியோ போட ஆரம்பிக்கல அப்படின்னா, ஃபஸ்ட் நான் யூஸ் பண்ணணும் இல்லையா, ஸோ யூஸ் பண்ணிட்டும் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா வந்துச்சுன்னா டெய்லியும் டெய்லியும் வீடியோ போட கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால கொரியர் வர வர எடுத்து வச்சுட்ருக்கேன். ஸோ யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அவங்க உங்களோட நேம் எழுதி வாட்ஸ்அப் நம்பர், இன்ஸ்டாகிராம்லாம் பேஜ்லாம் போட்டு அதுக்குமே வந்து ஒரு பேஜ் வச்சிருக்கேன். ஸோ இதில் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம் உங்களுடைய ப்ராடக்ட். அதனால தான் நான் வந்து யாருக்கிட்டையுமே நிறைய ப்ராடக்ட் அனுப்பாதீங்க, சாம்பிள் ப்ராடக்ட் மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ப்ராடக்ட் தேவை கிடையாது, உங்களுடைய பேஜும் உங்களுடைய பிஸ்னஸும் வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க, நம்ம செய்யக்கூடிய ப்ராடக்ட்டையே வந்து பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. அது எப்படிங்க பண்ண முடியும் சொல்லுங்க? ஏன்னா இது நம்ம அஜிவேல் நேச்சுரல் அப்படின்ட்டு ப்ராப்பராக ஒரு லைசன்ஸ் வாங்கி பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ லைஃப் லாங் இதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி தர முடியாது. என்னோக்கே நான் ப்ரொமோஷன் யாருக்கிட்டையும் போனது கிடையாது. பட் நிறைய ஸ்டூடெண்ட் நம்மகிட்டே கற்று வேறு பிஸ்னஸும் செய்கிறதுனால அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் இதை நல்லா கொண்டு போகணும். நான் எனக்கிட்ட நான் அப்போ என்ன நினைக்கிறேன், ஒரு சின்ன ப்ராடக்ட், ஒரு 100 ரூபாய் ப்ராடக்ட் அமிச்சா கூட அவங்களுக்கு அந்த வியாபாரம் நடந்துடணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு 2-3 ஆர்டராவது வந்துடணும், அதுதாங்க சந்தோஷம், புரியுதுங்களா? ஸோ இந்த சர்டிஃபிகேட் ஃபுல்லாக அதே மாதிரி டைரக்ட் கிளாஸ் இருக்குது. திருச்சியில் எங்கெங்க இருந்தோ வராங்கங்க, சென்னை, மலேசியா, கோயம்புத்தூர், சேலம், கோவில்பட்டி, இந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ தூரத்துல இருந்தோ வராங்க. ஸோ திருச்சியில் இருந்துக்கிட்டே திருச்சியில் எங்கே இருக்குது அட்ரஸ்ன்னு சொல்லி தெளிவாக கேட்டுட்டு வராமல் இருக்கிறது தான் பெரிய தவறு. ஸோ இனிமேல் டைரக்ட் கிளாஸ் அட்டன் பண்ணலாம், தாராளமாக வரலாம். ஃபர்ஸ்ட் சாட்டர்டே, செகண்ட் சாட்டர்டே கிடையாது, சண்டே எப்போதுமே கிடையாது. மற்ற எல்லா நாளுமே கிளாஸஸ் அவைலபிள் இருக்குது. இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாகவும் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை அக்கா 2-3 பேர் வரோம், welcome. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் இடத்துல வந்துட்டு இந்த ஒரு மோட்டிவேஷனல் இருந்துச்சு, வயசும் தடை இல்லை, படிப்பும் தடை இல்லை. நம்மளே இப்போதாங்க 30 வயசு தாண்டி வந்திருக்கோம், இப்போதான் சுதந்திரம் கிடச்சிருக்கு. இதை கரெக்டாக பயன்படுத்தி கொண்டு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார் யார் தடை போட்டாங்களோ அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் உடச்சிட்டு தான் வெளியே வந்தாகணும். ஏன்னா சமுதாயம் அப்படி இருக்குங்க. சும்மா நல்லபடியாக போனாலும் நம்மளை வந்து பழி சொல்கிற ஊருக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருந்ததும் நம்ம பேரை காப்பாற்றுறதுக்கு தான், நம்மளை கட்டிட்டு வந்தவங்க பேரை காப்பாற்றுறதுக்கு தான். அதனால அதை உடைச்சிட்டு வெளியே வருதுங்கிறது திறமையை வளர்த்துக்கிறதும் 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுமே தவிர கெட்ட பேர் வாங்குறதுக்காக கிடையாது. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கோங்க, வீட்டுக்கு ஒரு சொந்த தொழில் கற்றுக்கோங்க. சரிங்களா?
நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.